ஓம் ஸ்ரீ அரவிந்த அன்னை துணை. ஸ்ரீ அன்னைக்கு புஷ்பாஞ்சலி. பக்தி மிகுந்திடவே பசுமையான துளசி சமர்ப்பணம். பக்தி மனப்பான்மை தரும் வில்வ இலை சமர்ப்பணம். கட்டுப்பாட்டை கொடுத்திடும் திருநீற்று பச்சிலை சமர்ப்பணம். அல்லவை அகற்றி நல்லவை வளர்த்திடும் மறுகொழுந்து சமர்ப்பணம். புதிய பிறப்பாம் தவணம் சமர்ப்பணம். மரணமிலா வாழ்வை நாட பண்ணை கீரை சமர்ப்பணம். நுணுக்கமான முயற்சிக்கு மஞ்சள் கரிசலாங்கண்ணி சமர்ப்பணம். தெய்வீகத்தை நாடும் சக்தி பெற மருதாணி சமர்ப்பணம். அந்தராத்மா வளர்ச்சிக்கு ஆர்வம் தரும் பவழ மல்லிகை சமர்ப்பணம். தன்முனைப்பை தவிர்த்து சரணாகதி அடைந்திட நாட்டு ரோஜா சமர்ப்பணம். தெய்வ அருள் பெற பருத்தி ரோஜா சமர்ப்பணம். மானுட உணர்ச்சியை இறை அன்பாக மாற்றிடும் சிவப்பு ரோஜா சமர்ப்பணம். மானசீக இறை அன்பை வளர்த்திட மஞ்சள் ரோஜா சமர்ப்பணம். தெய்வத்திடம் தீவிர அன்பு கொள்ள ஆரஞ்சு நிற ரோஜா சமர்ப்பணம். அகத்திலும் புறத்திலும் பூரண இறை அன்பாக பெற வெள்ளை ரோஜா சமர்ப்பணம். புதிய திறமைகளை படைக்கும் சம்பங்கி பூ சமர்ப்பணம். என்றும் அழியா தன்மை அளித்திடும் வாடா மல்லிகை சமர்ப்பணம். பூரண பாதுகாப்பை தரும் வெண்காகித பூ சமர்ப்பணம். பாதுகாப்பை தந்திடும் பல வண்ண காகித மலர்கள் சமர்ப்பணம். எந்த தடையும் தகர்க்கும் தைரியமாக இருக்கும் பூ சமர்ப்பணம். செல்வ வளம் சேர்க்கும் ஆழ் சிவப்பு இளஞ்சிவப்பு நாகலிங்க பூ சமர்ப்பணம். தன்னலமற்ற வளமை தரும் வெண் நாகலிங்க பூ சமர்ப்பணம். அந்தராத்ம தூய்மையாம் அழகு மல்லிகை சமர்ப்பணம். பொய்மையை சரணடையச் செய்திடும் அடுக்கு வெளிர் சிவப்பு அலரி சமர்ப்பணம். இறைவனை நாடும் இனிய எண்ணம் தரும் கஸ்தூரி அலரி சமர்ப்பணம். அமைதியான மனமளிக்கும் ஒற்றை வெண் அலரி சமர்ப்பணம். முழு மன அமைதி தரும் அடுக்கு வெண் அலரி சமர்ப்பணம். இறை நினைவை தரும் இளஞ்சிவப்பு பரவிய வெண் அலரி சமர்ப்பணம். தவறை நேர்படுத்தும் ஆழ் சிவப்பு ஒற்றை அரளி சமர்ப்பணம். இறையுணர்வை பெருக்கிடும் வெண்தாமரை சமர்ப்பணம். அவதார அருள் வழங்கும் செந்தாமரை சமர்ப்பணம். ஆழ்மனதில் அதிமன விழிப்பு பெற கனகாம்பரம் சமர்ப்பணம். பொங்கி வரும் சக்தி தரும் சிவப்பு செம்பருத்தி சமர்ப்பணம். மனதின் திறன் வளர்க்கும் சிவப்பு மைய மஞ்சள் செம்பருத்தி சமர்ப்பணம். சுமூகத்திறன் தரும் பளீர் மஞ்சள் செம்பருத்தி சமர்ப்பணம்.
இறைமுடியாம் வெளிர் மஞ்சள் செம்பருத்தி சமர்ப்பணம். முன்னேறும் சக்தி வழங்கும் இளஞ்சிவப்பு மைய வெள்ளை செம்பருத்தி சமர்ப்பணம். வெற்றிக்குரிய சக்தி தரும் வெள்ளை செம்பருத்தி சமர்ப்பணம். சிருஷ்டி பயன் வழங்கும் சிவப்பு மைய இளஞ்சிவப்பு செம்பருத்தி சமர்ப்பணம். அருள் நிலையை தந்திடும் வெண்ணிற அடுக்கு செம்பருத்தி சமர்ப்பணம். இறை வெற்றியை தரும் ரோஸ் நிற அடுக்கு செம்பருத்தி சமர்ப்பணம். கண்ணியம் காக்கும் பெரிய அடுக்கு பலவண்ண டேலியா பூக்கள் சமர்ப்பணம். பெருந்தன்மை பெற மிகப்பெரிய பலவண்ண டேலியாக்கள் சமர்ப்பணம். செல்வ வாழ்க்கை தரும் மிகப்பெரிய பலவண்ண டேலியாக்கள் சமர்ப்பணம். அதிமானுடத்தன்மை அளித்திடும் மிகப்பெரிய வெள்ளை டேலியா சமர்ப்பணம். மகாலட்சுமியின் அனுகிரகம் பெற சிவப்பு அல்லி சமர்ப்பணம். மகாலட்சுமியின் பூரண செல்வம் பெற தங்கமய வெள்ளை அல்லி சமர்ப்பணம். தாராளமான செல்வம் தரும் மஞ்சள் பரவிய அல்லி சமர்ப்பணம். திருவுருமாற்றம் செய்யும் மரமல்லிகை சமர்ப்பணம். உடல் நலத்தை பெற்று தரும் பூவரசம் பூ சமர்ப்பணம். அகங்காரத்தை அழித்திடும் யூக்கலிப்டஸ் பூ சமர்ப்பணம். ஜீவ சக்தியை தரும் சாமந்தி சமர்ப்பணம். நுட்பமான திறன் தரும் சிறு சாமந்தி சமர்ப்பணம். தெய்வீக சூழலை உருவாக்கும் வேப்பம்பூ சமர்ப்பணம். இறை அன்பை தரும் பழம் கொடுக்காத அடுக்கு மாதுளம்பூ சமர்ப்பணம். தெய்வீக தியாக உணர்வை தரும் ஒற்றை மாதுளம்பூ சமர்ப்பணம். வெளிப்படாதிருக்கும் தெய்வீக அன்பை காட்டும் வெண்மாதுளம்பூ சமர்ப்பணம். விழிப்புணர்வை தரும் டிசம்பர் பூ சமர்ப்பணம். அணுவிற்கு அமைதியை அளித்திடும் வெண் விருட்சிப்பூ சமர்ப்பணம். உடலில் ஆர்வத்தை வளர்த்திடும் சிவந்த விருட்சிப்பூ சமர்ப்பணம். பொறுமை பெற்றிட மகிழம்பூ சமர்ப்பணம். தெய்வீக ஆன்மீக நறுமணம் கமழும் தாழம்பூ சமர்ப்பணம். இறைமையை கிரகிக்கும் கிளாடியோலஸ் பூ சமர்ப்பணம். தூய்மையான மனதை தந்திடும் நந்தியாவட்டை மலர் சமர்ப்பணம். பூரண முன்னேற்றம் காண இளஞ்சிவப்பு சிவப்பு மைய பட்டிப்பூ சமர்ப்பணம். துணிவை தந்திடும் கோழிக்கொண்டை பூ சமர்ப்பணம். பேரொளியை ஊடுருவ வைக்கும் ஆஸ்டர் பூ சமர்ப்பணம். எளிய நேர்மையை தரும் இத்தாலிய நிரந்தர ஆஸ்டர் பூ சமர்ப்பணம். கரணங்களை தூய்மைப்படுத்தும் கனிவான முல்லை அரும்புகள் சமர்ப்பணம். நிதானம் நல்கிடும் கொய்யாப்பூ சமர்ப்பணம். அபரிமித பெருக்கம் தரும் பூஷணிப்பூ சமர்ப்பணம். சூழ்நிலையில் சுமூகம் சேர்க்கும் ரோஜா நிற வெண்ணிற கொடி ரோஸ் சமர்ப்பணம். தடைகள் நீக்கும் மயிர்கொன்றை சமர்ப்பணம். அற்புதம் நிகழ்த்திட காசாம்பூ சமர்ப்பணம்.
உணர்வில் உற்சாகம் ஊட்டும் ஆழ்ந்த நிற பெட்டூனியா சமர்ப்பணம். ஆன்மாவில் உற்சாகம் ஊட்டும் வெளிர் நிற பெட்டூனியா சமர்ப்பணம். நீடித்த தெம்பை நல்கும் பாக்குமரப்பூ சமர்ப்பணம். மனத்தெளிவு பெற கொடி மனோரஞ்சிதம் சமர்ப்பணம். தெளிவாக உணரும் திறன் தரும் சிறு செண்பகமும் மனோரஞ்சிதமும் சமர்ப்பணம். மனம் விளக்கமுற மணியரளியும் குவளையும் சமர்ப்பணம். ஒளியை நாடும் சித்தம் பெற சூரியகாந்தி சமர்ப்பணம். தெய்வத்தை நாடும் உடல் உணர்வு பெற மெக்சிகன் சூரியகாந்தி சமர்ப்பணம். பகுத்தறிவு பெற்றிட புகையிலைப்பூ சமர்ப்பணம். விவேகம் வளர்த்திடும் தூங்குமூஞ்சி மரப்பூ சமர்ப்பணம். உணர்வில் சாந்தமளிக்கும் பன்னீர் புஷ்பம் சமர்ப்பணம். தனம் தரும் கள்ளிப்பூ சமர்ப்பணம். பல்வகை சிறப்பு தரும் தென்னம்பூ சமர்ப்பணம். அணுக்களின் தூய்மையை காக்கும் உனிப்பூ சமர்ப்பணம். உடலில் அமைதி தவழ புன்னைப்பூ சமர்ப்பணம். மாறாத சாந்தி நிலவ மஞ்சள் செடிப்பூ சமர்ப்பணம். சோகத்தை போக்கிடும் அசோக மலர் சமர்ப்பணம். சச்சரவினை அகற்றிடும் செங்காந்தள் சமர்ப்பணம். இனிமை அளித்திடும் பாகல் பூ சமர்ப்பணம். அன்பான மனம் தரும் பீர்க்கம் பூ சமர்ப்பணம். கவனமான சிந்தை தரும் ஆவாரம் பூ சமர்ப்பணம். மனத்தின் தெம்பு தரும் பளீர் மஞ்சள் துலுக்க சாமந்தி சமர்ப்பணம். நெகிழ்வான மனம் தரும் மஞ்சள் ஆரஞ்சு நிற துலுக்க சாமந்தி சமர்ப்பணம். ஒளி தரும் பகல் ராணி மலர் சமர்ப்பணம். சொல்வதற்கு உரியதை அறிந்திட பேரரத்தை பூ சமர்ப்பணம். உணர்வில் நல்லெண்ணம் பெற ஜாகரண்டா மலர் சமர்ப்பணம். உயிர் நிலையில் அச்சமின்மை தரும் கத்தரிப்பூ சமர்ப்பணம். சந்தோஷமான முயற்சிக்கு ஆப்பிரிக்க டெய்சி பூ சமர்ப்பணம். வெற்றி பெற்று தரும் அல்லமண்டா மலர் சமர்ப்பணம். சித்தியின் ஆரம்பம் காட்டும் அகத்திப்பூ சமர்ப்பணம். சமரசம் காண எள்ளுப்பூ சமர்ப்பணம். உணர்வில் அபரிமிதம் கூட்டும் சுரைக்காய்ப்பூ சமர்ப்பணம். உதார குணம் ஊட்டும் காசித்தும்பை சமர்ப்பணம். உணர்வில் வலு சேர்க்கும் கொக்கு மந்தாரை சமர்ப்பணம். விசுவாசம் தரும் ரங்கூன் மல்லி கொலுசுப்பூ சமர்ப்பணம். நன்றி உணர்வை பெற கொடி பூவரசம் பூ சமர்ப்பணம். மென்மையை கொடுக்கும் கொத்தமல்லிப்பூ சமர்ப்பணம். இறைவனுக்காக மட்டும் வாழ வைக்கும் குழி நாவல் பூ சமர்ப்பணம். உள்ளுறை ஞானம் பெற கொடி வேலம் பூ சமர்ப்பணம்.
உளநிலையில் மேன்மை எய்திட பெருங்கள்ளிப்பூ சமர்ப்பணம். ஆன்மீக ஆர்வம் அளித்திடும் வாதுமை பூ சமர்ப்பணம். உண்மையான வழிபாட்டிற்கு தும்பைப்பூ சமர்ப்பணம். காணிக்கையாகும் சீமை துத்திப்பூ சமர்ப்பணம். ராதையின் உணர்வை தரும் நீல நிற சங்குப்பூ சமர்ப்பணம். ஜீவ நிலையில் ராதையின் உணர்வு பெற ஊதா நிற சங்குப்பூ சமர்ப்பணம். சேவை மனப்பான்மை தரும் பெருங்கொன்றை சமர்ப்பணம். சுறுசுறுப்பாய் வேலை செய்ய கருவேல மரப்பூ சமர்ப்பணம். முறையான ஸ்தாபன திறனுக்கு ஆக்டோபஸ் மரப்பூ சமர்ப்பணம். சுத்தமான அமைப்பிற்கு முருங்கைப்பூ சமர்ப்பணம். செயலாற்றும் ஸ்தாபன சிறப்பு பெற வெள்ளை இலவ மரப்பூ சமர்ப்பணம். ஆதார சக்கரங்களின் சிக்கல் தெளிய கொட்டை வாழை கல்வாழைப்பூ சமர்ப்பணம். இறைவனுடன் சத்திய ஜீவிய நட்பு பெற மஞ்சள் கல்வாழை பூ சமர்ப்பணம். ஸ்ரீ அரவிந்தரின் கருணை பெற பட்டு ரோஜா சமர்ப்பணம். சகிப்பு தன்மை தரும் ஜின்னியா மலர் சமர்ப்பணம். அழகின் சக்தியான டஃபடில் பூக்கள் சமர்ப்பணம். தவம் இயற்றும் ஊமத்தம் பூ சமர்ப்பணம். சித்தி அடைவதில் இயற்கையின் நம்பிக்கை எனும் மாம்பூ சமர்ப்பணம். கபடமற்ற தன்மை தரும் டிரான்ஸ்வால் டெய்சி பூ சமர்ப்பணம். மௌனம் வழங்கிடும் ப்ளூர கிரவுண்ட் மலர் சமர்ப்பணம். கற்பனை திறன் பெருக மஞ்சள் கொன்றை பூ சமர்ப்பணம். இறைவனிடம் எல்லா உதவிகளையும் கேட்க உதவும் சொலானம் சீஃபோர்த்தியானம் மலர் சமர்ப்பணம். சச்சிதானந்த நிலையை தந்திடும் பூலாம்பூ சமர்ப்பணம். அதிமனநிலை நாட்டத்தின் ஆரம்பமாம் முருக்கன் பூ சமர்ப்பணம். அனுபூதியை தரும் மேப்பூ சமர்ப்பணம். உடலில் அதிமன இரக்கம் பெறுமாம் விருச்சிகப்பூ சமர்ப்பணம். ஸ்தாபன ஒத்துழைப்பிற்கு தமரத்தக்காய் சமர்ப்பணம். தெய்வ ஞானம் பெற மாம்பழம் சமர்ப்பணம். இஷ்ட பூர்த்திக்கு மகிழம்பூ சமர்ப்பணம். உலகின் மீது பரவும் தெய்வீக அன்பை பெற மாதுளம் பழம் சமர்ப்பணம். தெய்வீக அனந்தம் பெற பச்சை திராட்சை பழம் சமர்ப்பணம். தளராத உறுதி தரும் கொய்யா பழம் சமர்ப்பணம். கற்பு திறன் காக்கும் எலுமிச்சை சமர்ப்பணம். சீரான வழிகாட்டும் காப்பி மலர்கள் சமர்ப்பணம். தவறான எண்ணங்களை துரத்திட குரோட்டன்ஸ் சமர்ப்பணம். உதவி பெற்று தரும் கற்பூர புல் லெமன் கிராஸ் சமர்ப்பணம். புதியன காணும் துடைப்ப புல் சமர்ப்பணம். உருவகப்படுத்தும் மனம் தரும் சணல் சமர்ப்பணம். ஆசைகளை துறந்திட தேக்கு மலர் சமர்ப்பணம். அன்னையே சரணம் சரணம். அன்னைக்கு புஷ்பாஞ்சலி சமர்ப்பணம்.